அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னவென்றால் திருப்பள்ளி எழுச்சி இரண்டாம் பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழவெழ நயன கடிமலர் மலரம் மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அரு பதம் புரள்வன் இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மழையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருள்வாயாக. பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்து விட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மழை போல் இன்பம் தருபவனே, அருள் கடலே, நீ கண் விழிப்பாயாக. விளக்கம்: இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார்கள் மாணிக்கவாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் 33 கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்திற்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களையே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேன் அருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் பணிவோம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளைக்கு திருப்பள்ளி எழுச்சி மூன்றாம் பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.